தமிழ்ல என்ன இருக்குன்னு கேக்குறீங்களா? தமிழை காப்பாற்றுறதுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. என்ன தெரியுமா? தத்தி தாதூதுதி தாதூதுதி தத்துதி துத்தி துதைதி துதைத்த தாதூதுதி தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த தெத்தாதோ தித்தித்த தாது. தகர வரிசையில இப்படி ஒரு கவிதை உலகம் முழுக்க எங்கேயாவது இருக்குமாயா? இந்த பொக்கிஷத்தை காப்பாத்தணுமா இல்லையா? எதை வச்சு சொல்றீங்க நீங்க தமிழ் இல்லைன்னா பரவாயில்லன்னு?
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஆறாம் வருடத்தின் இரண்டாம் வார வகுப்புக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். தமிழின் சிறப்பு பற்றி ஒரு அற்புதமான ஒரு குறுந்திரைச்சுரலை பார்த்தோம். நம்ம குழந்தைகளும் இதே மாதிரி தமிழின் சிறப்பு, தமிழ் அறிஞர்களின் சிறப்பு, தமிழ் இலக்கியம், அவங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் செய்திகள், இல்லை அவங்க செய்கிற நாள்தோறும் செய்கிற செயல்களை வந்து தமிழில் உரையாடி இந்த மாதிரி நிறைய காணொளிகள் அனுப்புங்க. நம்ம பள்ளி மாணவர்களோட காணொளிகள் நிறைய எதிர்பார்க்குறோம். இதை நம்ம குறுந்திரைச்சுரலை வார வாரம் ஒளிபரப்பலாம். சரிங்களா? நிறைய அனுப்புங்க. சென்ற வார வகுப்புகள் சிறப்பாக நடைபெற்றது. இந்த வார வகுப்புகளுக்கு இன்னும் நிறைய ஆசிரியர்கள் இணைச்சிருக்கோம். எல்லா வகுப்புகளும் சிறப்பாக நடைபெறும்னு உறுதியாக நம்புகிறேன். அதுக்கு பின்னால் இருந்து உழைக்கிற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். சரிங்க, நம்ம வகுப்புக்கு செல்வோம். நன்றி, வணக்கம்.